சங்கீல் நத்தம் பேருந்து நிலையத்தில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதி சங்கீல் நத்தம் பேருந்து நிலையத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஆணைக்கிணங்க சங்கீல் நத்தம் பேருந்து நிலையத்தில் கோடை காலத்தில் தமிழக மக்களின் தாகம் தீர்க்கும் வகையில் அம்மா நீர்மோர் தண்ணீர் பந்தல் திறப்பு விழாவை தலைமை ஒன்றிய கழக செயலாளர் சி வி ராஜேந்திரன், ஜெயபாலன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக அதிமுக கழக கொள்கை பரப்பு செயலாளர் மு தம்பிதுரை கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், பழச்சாறு, இளநீர், தேநீர், தர்பூசணி பழம் ஆகியவை வழங்கினார். நிகழ்ச்சியில் முன்னாள் கவுன்சிலர் முருகன், கிளை செயலாளர் செல்வராஜ், முன்னாள் கவுன்சிலர் சங்கர் பாருக், பண்டசீமனூர் கவுன்சிலர் சங்கர் முரளி, மகேந்திரன், தேவன், அண்ணாதுரை, சுந்தர்ராஜ், ஜெயபாலன், கமலநாதன், சக்திவேல், மாதப்பன், சரவணகுமார், டி ஜெயபால், ஆகாஷ், கண்மணி உள்பட நூற்றுக்கும் மேற்பட்ட கழக நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் மற்றும் ஒன்றியம், நகரம் ஆகியோர் கலந்து கொண்டு நீர்மோர் பொதுமக்களுக்கு வழங்கினர்.